எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் வந்து வறுமை, பண கஷ்டம் இந்த மாதிரி இருக்கும். நிறைய வீட்டுங்களில் வந்து கடன் வாங்கிட்டு கஷ்டப்படுவாங்க. பணமே தங்காது. எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் பணம் வந்து இருக்கவே இருக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த வீடியோ. பார்க்குறவங்க ஒரு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த வீடியோவை லைக் எவ்வளோ பேர் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு பேருக்கு போய் சேரும். நம்மளுக்கு எல்லாருக்கும் வந்து பணம் வந்து ரொம்ப முக்கியம். பணம் இல்லைன்னா வீட்டில் வந்து நிம்மதி சந்தோஷம் இருக்காது. பணம் தான் நம்மளுக்கு வாழ்க்கை. அதுக்காக தான் நம்ம ஓடி ஓடி உழைக்கிறோம். அந்த பணம் வந்து எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு சம்பாரித்தாலும் அது வந்து நிலையாக வீட்டில் வந்து இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி சில வீட்டுங்களில் வந்து பணம் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் தங்குறதே இல்லை. பணம் வந்து செலவாயிட்டே இருக்கும், இல்லை கடன் வந்துட்டுருக்கும், இல்லை ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். அந்த பணத்தை நம்ம தங்க வைக்கிறதுக்கு பெரும்பாடாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து நம்பிக்கையோடு நீங்கள் முழு மனதோடு நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணம் வந்து உங்கள் வீட்டில் வந்து தங்கும். பணம் மகாலட்சுமி தாயாரின் கடாட்சம் இருந்துட்டாலே நம்மளுக்கு வந்து பணம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வீட்டில் தங்கும். இந்த மகாலட்சுமி கடாட்சத்தை கொண்டு வர்றதுக்கு சில பரிகாரங்களை நம்ம பண்ணும்போது நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி கடாட்சம் நிரந்தரமாக இருக்கும். மகாலட்சுமி தாயார் வீட்டில் நிரந்தரமாக தங்கிடுவாங்க. அதுக்கான இந்த பரிகாரம் தான் இது. ரொம்ப ரொம்ப எளிமையானது. எப்பவும் போல் நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றதுக்கு நம்ம வாங்குவோம் இல்லையா வெத்தலை பாக்கு, அதை தான் வச்சு நம்ம இந்த பரிகாரம் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி நாளே நீங்கள் வந்து வெற்றிலை கொட்டை பாக்கு தான் வைக்கணும். இந்த பாக்கெட்டில் இருக்க பாக்கு வைக்கக்கூடாது. இந்த ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் இந்த வெற்றிலை கொட்டை பாக்கு ரெண்டு எடுத்துக்கிட்டு ஒரு அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்து என்ன பண்ணுங்க, சா மகாலட்சுமி முன்னாடியோ இல்லை பெருமாள் முன்னாடியோ நீங்கள் வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி அஷ்டகம் போற்றி இதெல்லாம் சொல்லிட்டு அந்த ஆறு டு ஏழு நெய் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுருங்க. இந்த இதை கும்பிட்டு முடிச்சுட்டு இதை என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து இந்த வெற்றிலை பாக்கை எடுத்து அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் உங்கள் பீரோவில் கொண்டு போய் வச்சிடுங்க. இப்படி நீங்கள் வாரம் வாரம் வந்து இந்த சுக்கிர ஓரையில் இந்த ஆறு டு ஏழு காலையில் வர்ற சுக்கிர ஓரையில் நீங்கள் இதை பண்ணிகிட்டே நீங்கள் வரும்போது பதினாலு வாரம் பண்ணணும். கண்டினியூஸாக பதினாலு வாரம் பண்ணுங்க. பெண்கள் வந்து தலைக்கு ஊற்றி இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் வந்து அதை க உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஹஸ்பண்டை வச்சு நீங்கள் வந்து அதை சாமி கும்பிட்டு எடுத்து வச்சுருங்க. இப்படி பதினாலு வாரம் தொடர்ந்து நீங்கள் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பதினாலு வாரங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் செஞ்சுட்டே வந்து கடைசியாக வர்ற நாள் ப கடைசியாக வந்து பதினாலு வாரங்கள் முடித்த பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த வெற்றிலை பாக்கு இதை மட்டும் எடுத்துகிட்டு போய் கடலில் போய் போட்டுருங்க. நாணயத்தை பத்திரமா பீரோவில் வைங்க. பக்கத்தில் கடல் இருந்தால் கடலில் நீங்கள் போட்டுடலாம். கடல் இல்லாதவங்க குளம் ஏரி இந்த மாதிரி இடத்துல நீங்கள் போட்டுட்டு வந்துடலாம். இப்படி நீங்கள் செய்யும் போதே உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து பணம் வந்து அதிகமாக சேர்றதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். பணம் வந்து உங்கள் வீட்டில் தங்கி இருக்கும். உங்கள் வீட்டில் கடனே இருக்காது. பணம் வந்து கொண்டே இருக்கும். அதற்கான வழிமுறைகள், வராத பணம் கூட வரும். உங்களுக்கு ஏதோ வர வேண்டிய பணம் கூட வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும். இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்யும்போது தினமும் வந்து நெய்வேத்தியமாக கல்கண்டு வச்சுக்கலாம். வேறு எதுவும் வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களால் முடிஞ்சால் ஏதாவது வைங்க, மகாலட்சுமிக்கு பிடிச்ச பொருள். கடைசி வாரம் வந்து மகாலட்சுமிக்கு பிடிச்ச பொருளான பாயசம் வச்சு நெய்வேத்தியம் வச்சு அந்த பூஜையை நிறைவு செஞ்சுக்கோங்க. கடைசியாக உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு சென்று மகாலட்சுமி தாயார் இருந்தால் மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு நெய் தீபம் போடுங்க. இல்லை மகாலட்சுமி தாயார் இல்லைன்னா அம்மனுக்கு ஒரு நெய் தீபம் போட்டு உங்கள் பூஜையை முடிச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்கள் வீட்டில் வந்து வற்றாத செல்வம், பணத்தடை இருந்தாலும் பணத்தடை நீங்கி உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். செல்வ செழிப்பு கூடும், மகாலட்சுமி கடாட்சம் கூடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.